பார்வையாளர் உரை. தொடர்ந்து இந்நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருப்பவர்கள் ஒருவரது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இந்த பார்வையாளர் உரையங்கம் இருக்கிறது. அதற்கு இன்று வெற்றிச்செல்வன் அவர்களை அழைக்கிறேன். அவரை பற்றிய சிறு குறிப்பு. இவர் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகில் உடைகுளம் என்னும் சிற்றூரில் பிறந்தவர். தந்தை ராஜேந்திரன், தாய் பூமையில், மனைவி பவித்ரா ஆவார். இவரின் இயற்பெயர் விஜயகாந்த். இவர் தமிழ் மேல் உள்ள பற்றினால் தன் பெயர் வெற்றிச்செல்வன் என்று புனைந்து கொண்டார். இவர் மனித சிறகுகள், கீதாரியின் உப்புக்கண்டம் என்ற இரு கவிதை தொகுப்புகளையும் குளம்படி என்ற புதினத்தையும் எழுதியுள்ளார். இதோடு தமிழ்நாட்டிலிருந்து மேய்ச்சல் நிலத்தை மையப்படுத்தி வெளியாகும் கிடை காலாண்டு இதழின் ஐந்து ஆசிரியர்களில் ஒருவராக உள்ளார். இவரின் கீதாரியின் உப்புக்கண்டம் என்ற கவிதை நூல் சிங்கப்பூரில் உள்ள கவிமாலையின் அமைப்பின் 2022ஆம் ஆண்டிற்கான சிறந்த கவிதை நூலுக்கான தங்கப்பதக்க விருதை பெற்றுள்ளது. தொடர்பாக 2020ஆம் ஆண்டின் the migrant writers of Singapore என்ற அமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்ற அனைத்து வெளிநாட்டு ஊழியர்களின் அனைத்து மொழிகளுக்குமான கவிதை போட்டியில் இவரின் தேக்காவின் பொம்மை வாங்குபவன் என்ற கவிதைக்கு முதல் பரிசு பெற்றது. 2024ஆம் ஆண்டிற்கான புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கம் வழங்கிய அறமணச்செம்மல் சீனு சின்னப்பா விருதினை இவரது குளம்படி புதினம் பெற்றுள்ளது. அவரது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலும் என்னை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன் நிறையா பேர்த்துக்கு.
நன்றி, வணக்கம்.
அப்படி சொன்னால் முடிச்சிடறேன் நான்.
எங்களுக்கு தெரியாத விடயங்களை சொல்லுங்க.
இல்லை, தெரியாதுங்க.
எங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்களாம் சொல்லுவோம்.
சரி சரி சரி, ஓகே.
தெரிஞ்சிருந்தா ஏன் வந்திருப்போம்?
என்னோட பேர் வந்து விஜயகாந்த், இயற்பெயர். அதுதான் என்னோடய பேர், அப்பா அம்மா வச்ச பேர். அது சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு உறுத்தலாகவே இருந்தது. நமக்கு சொல்லிக் கொடுக்கல, நம்மளோட ஆசிரியர் வந்து அந்த ஜாங்கிற எழுத்தை வந்து நம்மளோட மொழி நமக்கு சொல்லிக் கொடுக்கல, எங்கேயும் சொல்லிக் கொடுக்கல. ஆனால் அது எப்படி பேரில் வந்துங்கிற ஒரு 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 கேள்வி என்ன இருந்தது. அதன் பொருட்டு நான் என்னோடய பேர் அந்த ஜாவை எடுத்துகிட்டு தான் எழுதுவேன். நான் எழுதிக்கிட்டு இருந்தப்போ பின்னாடி கொஞ்சம் காலத்தில் அதுக்கு என்ன பொருள்னு தேடும்போது விஜயம் அப்படின்னா தமிழில் வெற்றி அப்படின்னு பொருள். அதன் பொருட்டு நான் இந்த பேரை நான் புனைஞ்சிக்கிட்டேன். இந்த எழுத்துக்களுக்காண்டி நான் புனைஞ்சிக்கிட்டேன். இயற்பெயர் விஜயகாந்த் தான். என்னோடய ஊர் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம், பரமக்குடிக்கும் முதுகுளத்தூருக்கு நடுவில் ஒரு சின்ன சிற்றூர் தான். உடைகுளம்னு சொல்லக்கூடிய உடைகுளம் அந்த ஊர் பெயர். அந்த ஊரில் பிறந்து இருந்தேன் நான். என்னோடய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா முழுவதும் ஒரு விடுதலை செய்யப்பட்ட குழந்தை மாதிரி வளர்ந்தவன் நான்.
கவனிப்பற்ற ஒரு குழந்தை. கவனிப்புனா தாய் தந்தையோட கவனிப்பில் கிடையாது நான். அவங்க என்னோட தொழில் பார்த்திங்கன்னா, அப்பா அம்மாவோட தொழில் வந்து கிடை தொழில். அவங்களோட வாழ்வு எப்பவுமே தஞ்சை நிலத்தில் இருக்கும். என்னோட வாழ்வு வீட்டில் இருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வயசு அந்த இதுலேருந்து என்னோட அக்காட்ட தான் நான் வளர்ந்தேன். அப்போ அக்கா வந்து பெரிய ஆள் கிடையாது. அக்கா வந்து 8 வயசு என்னோட மூத்த அக்கா. அவங்களுக்கு 10 வயசு, சின்ன அக்காவுக்கு வந்து 5 வயசு. அப்போ நான் 1.5 வயசு பையன். இந்த மாதிரியான கல்லூரியில் என்னோட கல்லூரி காலம் வரை இப்படியான வாழ்வு தான் என்கிட்ட இருந்துச்சு. அதனால என்னை யாரும் கவனித்து நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டது கிடையாது. அதுவே பெரிய விடுதலை எனக்கு. நான் வந்து <clears throat> சின்ன வயசில் செய்யாத சேட்டைகளே கிடையாது. இப்படி ஒரு ஆள் இருக்கா அப்படின்னா சேட்டைக்காகவே பேர் பெற்ற ஆள் நான் எங்கள் ஊரில். தேன் எடுப்பேன் நான். தேன் எடுக்கிறதுல அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. தேன் எடுக்கிறது. அந்த குழவிகள்கிட்ட வந்து கொட்டு வாங்காமல் அந்த தேனை ரொம்ப லாவகமாக எடுத்துகிட்டு ஒரு செயலை நல்லா செய்வேன் நான். தேன் எடுக்கிறது, மரம் ஏறுறது, பனை மரம் ஏறுறது, இந்த மாதிரியான எல்லா செயல்களையும் என்னோடய கல்லூரி காலம் வரைக்கும் ரொம்ப சுதந்திரமாக நான் செஞ்சுருக்கிறேன். அப்பாவோ அம்மாவோ யாரோ என்னை வந்து பக்கத்தில் இருந்து நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சது கிடையாது. அதனாலேயே ஒருவேளை இந்த வாழ்வு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு இப்போ நினைக்கிறேன் நான். ஒருவேளை அம்மா அப்பா இருந்திருந்தால் மற்ற குழந்தைகளை போல் நானும் ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்திருக்கலாம். ஒரு இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய விதம் வந்து மாறி இருக்கலாம். எனக்கு அவங்க தூரத்தில் இருந்தனால ஒரு கவனிப்பு, அது ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும் எப்போவுமே, அப்பா அம்மா கவனிக்கல அப்படின்னு. அது இருந்தாலும் கூட எனக்கு இந்த உலகத்தை பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சின்ன பருவம் வந்து உதவுச்சு. இன்றைக்கி இருக்கும் நினைக்கும் போது அது ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இப்போ என்னோடய அப்பா அம்மா பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கிடைத்தொழில் பண்ணுறவங்க தான். அவங்களோட வாழ்வு தஞ்சை நிலத்தில் இருக்கும். ஆடுகளோட சார்ந்த வாழ்வு தான். அப்போ எனக்கு என்னோடய பள்ளி பருவத்தில் கிட்டத்தட்ட 12வது படிக்கும் அந்த காலம் வரைக்குமே அப்பா அம்மாவுக்கும் எங்களுக்குமான வாழ்வு வந்து ரொம்ப தூரம் தான். நான் வந்து அந்த பள்ளியோட ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு முடியும் இல்லையா, கோடை காலங்களில் முடியக்கூட அந்த காலத்தில் மட்டும்தான் அப்பா அம்மா போய் சந்திப்பேன். இல்லைன்னா என்னோடய அப்பாவோ அம்மாவோ வந்து அவங்க ஏதாவது ஒரு நிகழ்வுக்காக வருவாங்க. ஒரு தீபாவளியோ இல்லை பொங்கலோ இல்லை யாராவது முக்கியமான நபரோட ஒரு கல்யாணம் அப்படின்னா மட்டும் வருவாங்க. அவ்வளோதான் அப்பா அம்மாவுக்கும் எங்களுக்குள்ள ஒரு தொடர்பு. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா என்னோடய அப்பத்தா, இந்த அப்பத்தாவெல்லாம் இங்கே பதிவு செய்யணும். இன்றைக்கி நான் இந்த எழுத்தாளராக இருக்கேன் அப்படின்னா என் அப்பத்தா சொல்லலாம். அவங்க வந்து கண்ணு தெரியாதவங்க. எனக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லா கதைகளையும் ஒவ்வொரு பருவத்திலையும் கதைகளை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்ந்து வந்த கதை எப்படி இருந்துச்சு, இந்த கண்ணு தெரியாது. ஆனால் அப்போ அந்த அப்பத்தா கூட ஒரு நெருக்கம் இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப காலம் கிடையாது, ஒரு 6வது 7வது படிக்கிற வரைக்கும் தான். அவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை நான் இந்த எழுத்தாளர் இன்னைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு நினச்சா நான் எங்கள் அப்பத்தா தான் முதல்ல சொல்வேன். இன்ன வரைக்கும் அவங்கள தான் நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அவங்க சொன்ன கதை வழி தான் என்னோட முதல் அந்த அந்த நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு நான் போகாத ஒரு காலத்துக்கு நம்ம போய் நினைச்சு பார்க்க முடியும்னா அது கதை வழி தான். அவங்க வாழ்ந்த கதையை அவங்க சொன்னதுலேருந்து அதோட நினைவுகள் எனக்கு இன்னமும் இருக்குது. அப்படியான காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது கிடைத்தொழிலுக்கும் எனக்குமான உறவு வந்து ரொம்ப தூரமாக தான் இருந்துச்சு. படிக்கிற பையன் நான், எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அப்போ எங்கள் அப்பாவோட நான் ஒரு முறை வந்து 8ஆம் வகுப்பு படித்த விடுமுறை, கோடை விடுமுறை. அப்போ நான் வந்து அந்த முழு ஆண்டு தேர்வு அந்த ஒரு மாத காலத்துக்கு நான் போயிருக்கேன். நான் அப்பா தான் ஆடு மேய்ப்பாங்க, அம்மாவும் அப்பாவும் ஆடு மேய்ப்பாங்க. இரவில் அப்பா கிடை காப்பார். அப்படி இருக்கும்போது நான் ஒரு விளையாட்டு பிள்ளையாக வந்து எதையுமே கண்டுக்க மாட்டேன். அப்பா வந்து என்னை ஆடு மேய்க்க கூப்பிட மாட்டார். நான் ரொம்ப எளிதாக நான் பாட்டை சுற்றிக்கிட்டு இருப்பேன். அதான் சொல்லுவாங்க இல்லையா, எல்லா அப்பாவும் தன்னோட பிள்ளையை வந்து ஒரு இளவரசன் மாதிரி தான் பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்களும் என்ன வச்சுருந்தாங்க. அப்போ இப்போ பெய்கிற கோடை மழை மாதிரி அப்போ ஒரு கோடை மழை கிட்டத்தட்ட ஒரு 17 நாள் பெஞ்சது. எங்கள் அந்த தஞ்சை ஊரில் ஒரத்தநாடு பகுதி, தஞ்சை மாவட்டத்தில் ஒரத்தநாடு தான் நெல் விளையக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 17 நாள் இந்த கோடை மழை பெஞ்சது. நாங்கள் வந்து 3 பேர் சேர்ந்து கடை போடுவாங்க, கூட்டாக தான் கடை போடுறது, யாரோ ஒரு ஆள் தனியாக இருக்க மாட்டாங்க. அப்போ அப்பாவுக்கு வந்து துணைக்கு யாரும் ஆள் கிடையாது. அவரை தான் மேய்க்கணும், எவ்வளோ மழையாக இருந்தாலும் சோறு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரியான எல்லாம் கிடையாது. அப்போ ஒரு முறை இந்த மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்குது. அந்த உச்சக்கட்ட மழைக்கு வந்துருச்சு ஒரு இடத்துல. அது எதனால வந்துச்சு எனக்கு நினைவு இல்லை. அப்போ என்னை வந்து அப்பாவுக்கு சோறு கொண்டு போக சொல்கிறாங்க. மதியானம் நேரம் மழை பெஞ்சு, காலையிலேருந்து பெஞ்சிக்கிட்டு இருக்குது, நான் இரவுலேருந்து காலை வரை பெஞ்சிக்கிட்டு இருக்குது மழை, அடைமழை ஆயிடுச்சு. நான் முடியாது அப்படின்னு சொல்லி வம்பு பண்ணுறேன் வீட்டில். என்னோட ரெண்டாவது அக்கா வீட்டில் இருக்காங்க, மூத்த அக்கா கல்யாணம் முடிஞ்சு அவங்க போயிட்டாங்க. ரெண்டாவது அக்கா சோறு காய்ச்சுறாங்க. அம்மாவும் வீட்டில் இல்லைங்க, கிடையில இல்லை, அவங்க ஊருக்கு வந்துட்டாங்க. அக்கா தலை இதுக்காக அந்த மகப்பேருக்காக அவங்க அக்கா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க அக்காவை பார்க்கறதுக்காக. நானும் சின்ன அக்கா அப்பா 3 பேர் தான் இருக்கிறோம். அப்போ எங்கள் அக்கா வந்து என்னை அடித்து விரட்டுறாங்க, போ அப்பா சோறு கொண்டு போகணும். நான் முடியாது அப்படின்ட்டேன். நான் ஒரு இடத்துல நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புன உடனே வேறு வழி இல்லாமல் நான் சோறை கொண்டு போனேன். நான் எங்கள் அப்பாவுக்கு நான் சோறு எடுத்துகிட்டு போனேன். நான் போனால் கிட்டத்தட்ட ஆடு எங்கே இருக்குன்னு தெரியல, என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஒரே மழை, எங்கே பார்த்தாலும் அந்த ஒரு 10 மீட்டர் கூட தெரியாது நமக்கு, அந்த மாதிரியான மழை. அப்போ ஒரு இடத்துக்கு போகும்போது இன்னொருத்தவங்க சொந்தக்காரங்க இருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டுட்டு எங்கே நிற்கணும், அவங்க ஒரு திசையை காமிச்சாங்க. நான் அங்கே போனேன். போனால் கொஞ்ச நேரத்தில் அப்பா சாப்பிட விட்டு அவர் சாப்பிடல. அந்த மழையில் பழைய சாதம், பழைய சோறு தான், அவர் சாப்பிட அவருக்கு அந்த சூழல் அமையலை. ஒரு வேலியில் மாட்டி விட்டுட்டு 2 பேரும் நின்றோம். கொஞ்ச நேரத்தில் அந்த மழை என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட ரொம்ப கொடிய மழையாக பெஞ்சு ஒரு உச்சக்கட்டக்கு வந்துருச்சு, வெள்ளம் சூழ்ந்துருச்சு. என்னோட முழங்காலுக்கு மேலே இருக்குது அந்த தண்ணி. அப்போ அப்பா வந்து என்னை கொண்டு ஒரு வீட்டில் கொண்டு விடுறாரு, நீங்கள் நிற்க வேணாம், இந்த வெள்ளத்தில் இருக்க வேணாம் வான்னு சொல்லி என்னை விட்டுட்டு அவர் வேறு இடத்துல நிற்கிறாரு. கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் அந்த ஆடுகள் வந்து ஒரு மேட்டில், ஒரு சின்ன மேட்டில் ஏற்றி வச்சுருந்தோம். அதை விட்டு அந்த ஆடுகள்லாம் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் பார்த்துட்டே இருந்தேன், எனக்கு கண் தூரத்தில் இருந்து பார்த்தேன். நான் பார்த்து ஒரு எள் கொள்ளை அதில் போய் விழுந்து அது மேய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நான் அங்கேருந்து ஓடி வந்து விரட்டுறேன், என்னால் முடியலை அதை விரட்டி என்னால் முடியல. ஏன்னா ஆடுகள் வந்து கிட்டத்தட்ட 15 நாள் மேயவே இல்லை. மேயாத சூழலில் அந்த ஆடு ரொம்ப பட்டினியில் அது ஒன்றும் பண்ண முடியாமல் போய் அந்த எள்ளுகள்லாம் அழிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இங்கேருந்து அப்பா ஓடியாந்துட்டார். நான் வந்து முடிச்சு பாருங்க, குட்டிகள் எல்லாம் அந்த வெள்ளத்தில் ஓடுது.
அதில் நிற்க முடியாமல் குட்டிகள்லாம் அரிச்சிக்கிட்டு போகுது அப்படியே. அப்போ எங்கள் அப்பா வந்து அவர் வந்துட்டார். வந்து அந்த மலையில் வந்து ரொம்ப ஒரு ஆடுகள்லாம் அதை என்ன சொல்லுவாங்கன்னா கோடேறுன்னு சொல்லுவாங்க. கோடேறுதல்னா பசியிலேயே அது ஒரு இறத்தல் நிலைக்கு போயிடும். பசியில் அந்த தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கனால அந்த நிலைக்கு போயிடுச்சு ஆடுகள். அன்னைக்கு உச்சக்கட்ட மழை முடிஞ்சிருச்சு வெள்ளத்தில். அப்புறம் அவர் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு தேக்கி தேக்கி அந்த வெள்ளத்தை விட்டு ஆடை கடத்துறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆடுகள் இருக்கும், கீழே விழுந்துருச்சு. அதை வந்து அப்பா தோல்லையே தூக்கி கொண்டு போய் ஒரு அரை கிலோமீட்டர் கொண்டி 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 விட்டு வந்தார் ஒரு தென்னந்தோப்புக்கு. எனக்கு இன்னும் நினைவு இருக்குது. அந்த ஒரு நாள் தான் என்னை வந்து புத்தருக்கு சொல்லுவாங்க இல்லையா, அவருக்கு ஒரு போதி மரம் கிடச்சிச்சின்னு, எனக்கு அந்த ஒரு மலையில் கிடச்சிது ஞானம். அன்னையிலேருந்து என்னோட கல்லூரி காலம் வரைக்கும், வேலை பார்த்த வரைக்கும், இந்தியாவிலேருந்து வேலை பார்த்த வரைக்கும் ஒவ்வொரு விடுமுறையிலையும் நான் வந்து ஆடு மேய்க்க போயிடுவேன். நான் கல்லூரி காலங்கள்லாம் நான் சினிமா பார்த்தது கிடையாது. அதுக்கு அது தேவை இல்லை. இப்போ என்னோட கல்லூரியில் எனக்கு 2 நாள் விடுமுறை இருக்குன்னா, நான் காரைக்குடியில் படித்தேன். டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கிறேன். அங்கே படிக்கும்போது அங்கேருந்து நான் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலையிலையும் நான் தஞ்சாவூர் போயிடுவேன். நான் போய் அப்பாவுக்காக அந்த 2 நாள் நான் சிங்கப்பூர் வர்ற வரைக்குமே அப்படி தான் இருந்தேன். நான் அப்படி பார்த்ததுனால தான் அப்பாட்ட வந்து அதை கற்றுக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் தான் ஆடுகள்னால் என்ன, இந்த மேய்ச்சல் நிலம்னா என்ன, இது பற்றி என்ன இலக்கியங்களில் பேசியிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி அதை பற்றி யோசித்து பார்க்குறதுக்கு, அதை பற்றி எழுதுறதுக்கு அந்த காலங்கள் தான் எனக்கு உதவுச்சு. அப்பாவோட போய் அந்த கிடை காக்கிறதா இருக்கட்டும், ஆடுகள் மேய்க்கிறதா இருக்கட்டும், ஆடுகளுக்கு வந்து சில நேரங்களில் குட்டி போட முடியாமல் போயிடும். அது நம்ம பெண்களுக்கு நடக்கிற மாதிரியான நிகழ்வு. அந்த நிகழ்வில் அப்பாட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், எப்படி அந்த குட்டியை நம்ம எடுக்க முடியும். அவரே இல்லாத சூழ்நிலை எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர் ஏதோ நிகழ்வுக்கு ஊருக்கு போயிட்டார். நான் அந்த குட்டியை நான் எடுத்தேன். நான் அது இன்னைக்கு நினச்சாலும் நமக்கு ஒரு பெரிய ஒரு உணர்வாக இருக்குது. ஏன்னா உலகத்திலே பெரிய அறம் என்னன்னு கேட்டோம்னா, தனக்கு இது பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியாத உயிரினத்துக்கு செய்யக்கூடிய மருத்துவம் தான். அது தமிழர்களோட சிறந்த அறம் வந்து எல்லா இடத்துலையும் சொல்லலாம். அப்போ அந்த மாதிரியான அறத்தை வந்து அப்பாட்ட நான் கற்றுக்கிட்டேன். இன்ன வரைக்கும் அந்த ஆட்டோட முகக்குறிப்பை பார்த்து அது என்ன செய்யுது, அந்த ஆட்டுக்கு என்ன நோய் இருக்குது, அதுக்கு நம்ம என்ன மருத்துவம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்பாட்ட கற்றுக்கிட்டேன். இந்த கல்லூரி காலங்களில் படிப்புன்னு எடுத்துக்கிட்டால் ஓரளவு நல்லா படிக்கிற பையன் தான் நான். ஆனால் எல்லா விளையாட்டுகளிலும் இருப்பேன். எனக்கு வந்து விளையாட பிடிக்கும். நான் வந்து ஓட்டப்போட்டியாக இருக்கட்டும், இல்லை உயரம் தாண்டுதலாக இருக்கட்டும், நீளம் தாண்டுதல், இந்த மாதிரியான எல்லா இடத்துலையும் இருந்திருக்கேன் நான் கல்லூரி காலங்களில். ஆனால் படிப்புனா முதல் மாணவன் கிடையாது, ஒரு 4, 5, 6 அப்படி எடுக்கிற ஆள் தான். அப்படி எடுத்துகிட்டு என்னால் சிங்கப்பூர் வந்ததெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு விபத்து மாதிரி தான் சொல்லணும். உறவினர்கள் வந்து எனக்கு வந்து இங்கே வா, ஒரு முறை வா அப்படின்னு சொல்லி ஒரு டூரிஸ்ட் விசாவில் கூப்பிட்டாங்க என்னை. இங்கே 2013 கல்லூரி முடித்து ஒரு 2 ஆண்டுகள் கோயம்புத்தூரில் வேலை பார்த்தேன். நான் வேலை பார்த்து முடிச்சோன்னே இங்கே கூப்பிட்டாங்க. எனக்கு சிங்கப்பூரை பற்றி ஒன்றுமே தெரியாது. சின்ன வயசில் சிங்கப்பூர் போகணுன்னு ஆசை இருந்துச்சு. ஏன் அந்த ஆசை வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் இந்த மாதிரி இடைத்தொழில் இருக்கிறவங்க வந்து ஆடை விற்றுட்டு போனவங்க திரும்ப வரும்போது கைலி பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் கைலி, அது இந்தோனேசியா கைலி, அந்த மாதிரி ஒரு கைலி, கழுத்தில் ஒரு செயின், கையில் ஒரு மோதிரத்தோட. அவங்க இங்கே என்ன வேலை பார்த்தா சொல்லியிருந்தா நம்ம வந்திருக்க மாட்டோம். அவங்க சொல்லலை நம்மகிட்ட. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது அந்த தோற்றத்தை பார்த்த உடனே நமக்கு இங்கே போனால் நம்மளும் ஒரு வேளை நம்ம அப்பா அம்மா குடும்ப கஷ்டம்லாம் மாற்றிடலாமோ அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. எனக்குன்னு இல்லை, பெருவாரியான நிறைய அப்படி தான் இருந்துச்சு. அவங்க பார்க்குற வேலையோடு அந்த உடையை எடுத்து போட்டிருந்தாங்கன்னா சத்தியமாக நம்ம வந்திருக்க மாட்டோம். அவங்க அப்படி பார்த்த உடனே நமக்கு ஒரு ஆசை இருந்தது. அப்போ என்னை உறவினர்களை கூப்பிட்டோன்னே நான் வந்து சிங்கப்பூர் வந்து வந்தேன். வந்து சுற்றி பார்க்குறதுக்காக வரலன்னு சொல்லலாம். அவங்க கூப்பிட்டு பார்த்தா எனக்கு சிங்கப்பூர் பற்றி ஒன்றுமே தெரியாது. ஏன்னா ஆங்கிலம் பேசுன்னு கேட்டேன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியாது. நான் வந்து கல்லூரிகளில் நான் கணிதமாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா பாடங்களையும் 90 மேலே எடுத்தேன்னா என்னோட ஆங்கிலத்தில் 50, 55க்கு மேலே எடுத்ததே வரலாறு கிடையாது. ஆங்கிலம்னாலே எனக்கு பெரிய ஒவ்வாமை. சின்ன காலத்தில், அதாவது கல்லூரி காலம் வரைக்கும் அப்படி தான் இருந்தேன் நான். ஆங்கிலம்னாலே எனக்கு ஒவ்வாமை. அப்படி இந்த ஆங்கிலத்தை இங்கே வந்து வேலை தேடும்போது ஒரு 18-20 நாளில் என்கிட்ட ஒரு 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 கணினி கூட கிடையாது. எப்படி வேலை தேடணும்னு எனக்கு தெரியாது. நான் வேலை பார்த்தது வந்து மெட்ரலாஜிக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா மெக்கானிக்கலோட அந்த இரும்பு நம்ம செய்கிறதுக்கு உருக்கி ஊற்றுவாங்க இல்லையா, உருக்காலை சொல்லுவோம் இல்லையா, அதில் நான் ஒரு மெட்ராலஜிஸ்ட்டாக வேலை பார்த்தேன் கோயம்புத்தூரில். அப்போ அதோட இங்கே இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. கூப்பிட்டாங்க, நான் வந்தேன். நான் வந்துட்டு எனக்கு ஒருத்தவங்க சொன்னா, ஸ்ட்ரைட் டைம்ஸில் வேலை வாய்ப்புக்கான இது வரும் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அது மட்டும் தான் சொன்னாங்க. வந்து தேக்கால தங்க வச்சு போயிட்டாங்க. அவங்க போயிட்டாங்க வேலைக்கு. ஞாயிற்றுக்கிழமை வந்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியல. தேக்கா வெளில வந்து பார்த்தா ஒரே ஒரே வண்ணமயமாக இருந்துச்சு. தீபாவளி நேரம். நான் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்து படுத்துட்டேன். ஒருவர் வந்து அதே மாதிரி என்னை மாதிரி வந்திருந்தவர் வேலை தேடி போனார். அவர் ஒரு நேர்காணல் போனார். எப்படி இந்த பேருந்தில் போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் அவர் பின்னாடியே போனேன். நான் போயிட்டு அவர் தன்னோட சுய குறிப்பை கொடுக்கும்போது நானும் கொடுத்தேன் ரெசியூமை, நானும் சும்மா கொடுத்துட்டு வந்தேன். நான் அப்படி கொடுத்துட்டு வந்து ஒரு 18 நாள் நான் 18 நாள் எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. ஆனால் நான் வந்து ஒரு நாளும் அந்த அறையில் படுத்துக்கிட்ட கிடையாது, எதுவுமே பண்ண போயிட்டே இருப்பேன். நான் அப்படி போயிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில் டெக்னீஷியனாக வேலை கிடைச்சிது. டெக்னீஷியனாக வேலையை ஆரம்பிச்சேன் நான். அது ஒரு ரேக்கிங் கம்பெனி. எனக்கு என்னோட ஒரு 6-7 சீனர்கள், நான் ஒரு ஆள் மட்டும் தமிழர், நான் ஒரு மட்டும் தமிழர். அந்த 6-7 சீனர்களோட அவங்க மொழி தெரியாது, அவன் என்ன சொல்கிறான்னு தெரியாது எனக்கு. ஒரு 3-4 மாதம் ரொம்ப ரொம்ப சிரமத்துக்குள்ளானேன். அவன் திடீர்னு உதைக்க வருவான், எதுக்கு என்ன சொல்லுவானே தெரியாது, எதை எடுக்க சொல்லுவான்னு எனக்கு தெரியாது. நான் போய் வேலை போய் எடுத்து வந்தால் உதைக்காம வருவான், அப்படி தான் இருந்துச்சு. அப்போ கொஞ்ச நாளாக நான் மெதுவாக மெதுவாக அவங்களோட சீனம் கற்றுக்கிட்டேன். நான் நம் மொழி மேலே ஒரு ஈர்ப்பு இருந்தாலும் இன்னொரு மொழி மேலே நமக்கு ஒரு ஈர்ப்பு வரும். அது இயல்புலேயே அவன் என்ன பேசுகிறான் அப்படின்னு கற்றுக்கிறதுக்காக, அவன் என்ன திட்டுறாங்கிறத தெரிஞ்சிருக்காண்டி முதல்ல நான் அந்த மொழியை கற்றுக்கிட்டேன். அவன் என்ன தவறாக தான் பேசுகிறானா இல்லையா அப்படிங்கிறதுக்காக. இது எல்லா மொழியில உள்ளதான். நம்ம ஒரு மொழியில் கற்றுக்கும் போது முதல்ல அவன் என்ன நம்மளை கெட்ட வார்த்தை பேசுகிறான் அப்படிங்கிறத கற்றுக்கிறோம். இப்போ சீனம் ஓரளவு கற்றுக்கிட்டேன் நான். அவங்க கூட பேசுறதுக்கான இது வந்தது. அப்புறம் என்னை நண்பர்களாக்கிட்டாங்க எல்லாரும். ஒரு 2.5 ஆண்டுகள் அதில் வேலை பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா ரேக்கிங் கம்பெனி, வேர் ஹவுஸில் இந்த ரேக் அடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அதில் மாட்டோம்னா அந்த வேலை. அதன் பிறகு நான் வந்து இந்த ஜாப் ஸ்ட்ரீட் எல்லாம் இருக்கும் அந்த மாதிரி இதில் நான் வந்து என்னை மறுபடியும் என்னை அப்டேட் பண்ணிவிட்டு நான் வேலை தேடிட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு வாய்ப்பு வந்து இப்போ இருக்கிற இந்த வகை வேலை கிரேன்னு சொல்லுவாங்களா, பாரந்தூக்கி, அதில் வந்து ஒரு துணை பொறியாளருக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கு வந்து சேர்ந்தவொடனே தான் கொஞ்சம் நான் என்னோட துறை சார்ந்து வேலை பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ நான் வேலை பார்க்குறது வந்து எனக்கு 3வது நிறுவனம். இந்த 3வது நிறுவனத்தில் அதே இதில் மொத்தம் 4வது நிறுவனத்தில் இதே இருக்கிறதுனால என்னோட இது வரைக்கும் இந்த இப்போ நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் இன்ஜினியராக இருக்கேன், திட்ட பொறியாளராக நான் டெக்னிக்ஸ்லேருந்து வளர்ந்துருக்கிறேன். இப்போ நான் வந்து ஆஸ்திரேலியா போயிட்டு வந்திருக்கிறேன், மலேசியா போயிட்டு வந்திருக்கிறேன், இந்தோனேசியா போயிட்டு வந்திருக்கிறேன். என்னோட நிறையா என்னோட கிளைண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆங்கிலம் பேசக்கூடியதான், வெளிநாட்டு ஊழியர் தான். இப்போ அதாவது வேறு நாட்டுக்கு ஸ்பெயின்லேருந்து வருவாங்க, ஜப்பானீஸ் இருக்கிறாங்க, கொரியன் இருக்காங்க. இப்போ இவங்களோடலாம் ஆங்கிலம் பேசுகிற அளவுக்கு நான் கண்டிப்பாக வளர்ந்துட்டேன். நான் என்னால் அது அதெல்லாம் பேச முடியும். நான் இப்போ திட்ட பொறியாளராக இருக்கிறேன் நான். அப்புறம் இந்த எழுத்துக்குள்ளே வந்ததுமே ஒரு அதுவும் ஒரு விபத்து தான். நான் எழுதணும் அப்படிலாம் நினைக்கல. கவிதை சின்ன வயசில் எழுதுவேன், கொஞ்சம் கொஞ்சம் எழுதுவேன். பெருசாக ஒன்றும் எழுதிக்கிட்டதில்லை. யார்கிட்டையும் காமிச்சதில்லை கவிதைகள் எழுதி. காதல் கவிதைகள்லாம் வரும். அதை என்னோட நண்பர்களுக்கு, நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும் கொஞ்சம் பேருக்கு தெரியும், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் தெரியாது. சிங்கப்பூர் வந்த உடனே மைக்ரேன் ரைட்டர்ஸ் ஆஃப் சிங்கப்பூர்னு ஒரு அமைப்பு இருக்குது, வெளிநாட்டு ஊழியருக்கான கவிதை அமைப்பு. அங்கே வந்து என்னோட நண்பர் ஒருத்தர் இந்த மாதிரி கவிதை இருக்குது, நீ போறியா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு முன்னே எனக்கு கவிமாலையோ தங்கமீனோ இந்த மாதிரி எந்த அமைப்பும் எனக்கு தெரியாது. அப்போ நான் சொன்னேன் என்ன அப்படின்னா ஆங்கிலத்தில் கவிதை வாசிங்கன்னு சொன்னாங்க. ஆங்கிலத்தில் கவிதை வாசிக்க, ஆங்கிலத்தில் போய் நம்ம என்ன கவிதை வாசிக்க போகிறோம் சொல்லிட்டு சரி பரவாயில்லன்ட்டு நான் போனேன். நான் என்னோட முதல் கவிதை வாசிப்பு ஆங்கிலத்தில் இருந்துச்சு. ஒருத்தங்க எனக்கு மொழி மாற்றம் பண்ணி கொடுத்தாங்க. நான் அதை வந்து வாசித்தேன். அது என்னால் வந்து ஒரு இயல்பாக அதை சொல்ல முடியல. ஆங்கிலத்தில் சொல்லும்போது ஒரு கவிதை இப்போ தமிழில் வாசிக்கிற அந்த இது வந்து ஆங்கிலத்தில் வாசிக்கும் போது என்கிட்ட இல்லை, அது நல்லாவே தெரிஞ்சது. இருந்தாலும் அவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, அதை நான் பயன்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் கவிமாலை இருந்தது தெரிய வந்தது, தங்கமே இருந்தது தெரிய வந்தது எனக்கு. அப்படி இருக்கும்போது அந்த மைக்ரேன் ரைட்டர்ஸ் ஆஃப் சிங்கப்பூர் மூலயமா 2020 அந்த போட்டி நடந்தது. அதில் கலந்துக்கிட்டு அதில் தான் அந்த தேக்கா கோங்காங்கிறவங்களுக்கு அந்த கவிதைக்கு முதல் பரிசு கிடைச்சது எல்லா வெளிநாட்டு மொழிகளுக்குமான கவிதை போட்டியில். அதன் பிறகு தான் அந்த மனித சிறகுகளை கவிதை தொகுப்பு. அது யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை, அது யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் நிறையா பிழைகள் இருக்கும். அது ஒரு முன்மாதிரி, ஒரு கவிதை தொகுப்பு யாரும் போடக்கூடாதுங்கிறதுக்கு அது ஒரு முன்மாதிரி. ஏன்னா நான் கொடுத்த பதிப்பம் அப்படி, என்னை அவங்க ஏமாற்றிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதை வந்து அந்த மொழியில் நிறைய பிழைகள் இருந்துச்சு. கவிதையில் உள்ள கவிதை ஆரம்பத்தில் ஒரு கவிதை எப்படின்னா இருக்கலாம் முதல் கவிதை, ஆனால் அதில் நிறைய பிழைகளோடு போட்டாங்க. அதனால் நான் அப்படியே வச்சுக்கிட்டேன், நான் யார்கிட்டையும் கொடுக்கல அந்த கவிதை தொகுப்பு வந்து நிறைய பேர் கொடுக்கல, கொடுத்தவங்கள்ட்டையும் வாங்கிக்கிட்டேன் நான். ஏன்னா ஒரு மொழிக்கு நம்ம செய்யக்கூடியது வந்து அந்த பதிப்பகம் எல்லாம் உரிமையோடு எடுத்துக்கிட்டாங்க. நான் தான் மொழியெல்லாம் எல்லா பிள்ளைகளும் பண்ணி தரேன்னு சொல்லி நான் அவங்க பண்ணலை. அதனால் அதை நான் திருப்ப வச்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது கவிமாலை அறிமுகம் கிடச்சிது. 2018 தான் என்னோட நான் அந்த புதினத்தை நான் எழுத ஆரம்பித்தது. முதல்ல நான் புதினம் தான் எழுத ஆரம்பித்தேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேய்ச்சல் நிலத்தோட பார்வை வந்து தமிழகத்தில் ரொம்ப சுருங்கி போச்சு. மேய்ச்சல் நிலம்னா என்னன்னு தெரியல. அந்த மேய்ச்சல் தொழிலை பற்றி அரசுக்கோ அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கோ அதை பற்றிய பார்வை ரொம்ப குறைஞ்சி போச்சு. இந்த தொழில் எவ்வளோ பழமையானது, இது கடந்து வந்த பாதை என்ன அப்படிங்கிற எதை பற்றியுமே நம்ம தமிழகத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லை. சொல்லப்போனால் அரசுக்கே சொல்லக்கூடிய ஒருத்தர் இல்லை. அரசை குறை சொல்ல முடியுமா என்ன எனக்கு தெரியல. ஆனால் அது பற்றிய பார்வை அவங்களுக்கு போய் சேரலை அப்படின்னு எனக்கு ஒரு ஆதங்கம். அப்புறம் பார்த்து இலக்கியங்கள்லாம் படிக்கும்போது நிறைய இருக்குது. நம்ம ஆணிரை கவர்தலேருந்து ஆணிரை மீட்டல்லேருந்து சங்க இலக்கியத்தில் வெச்சி கரந்தை இந்த மாதிரியான நிறைய திணைகள் சார்ந்து பேசுகிறோம் நம்ம. ஆனால் இந்த காலத்தில் வரும்போது அது சார்ந்தப்பட்ட எழுத்துக்கள் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. குறிப்பாக ஆய்வு கட்டுரைகளாக இருக்கட்டும், இல்லை கவிதைகளாக இருக்கட்டும், இல்லை புதினங்களாக இருக்கட்டும், புதினமே விரல் விட்டு என்ற மாதிரி ஒரு 2-3 தான் இருந்தது. அப்போ ஒரு அகப்பார்வையிலேருந்து யாருமே சொல்லலை. இப்போ ஒரு சமூகத்தை சொல்லணும் அப்படின்னா என்னோட வழியை என்னை விட இன்னொருத்தர் சரியாக சொல்ல முடியாது அப்படின்னு நான் நம்புகிறேன் நான். அப்போ நான் சொன்னால் இன்னும் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த நூல் எழுதுறதுக்கு எனக்கு. 2018லேருந்து 2023 தான் நான் இதை வெளியிட்டோம் நம்ம. அந்த இதுக்கு வந்து இந்த நூலுக்கு ரொம்ப உதவுனது என்னோடய அப்பா அம்மா 2 பேர் தான். ஏன்னா அவங்களோட காலகட்டங்களில் இதுக்கு பின்னாடி என்ன வாழ்வியல் இருந்துச்சு, எப்படிலாம் அதை கடந்து வந்தாங்க, இந்த காலகட்டத்தில் எப்படி தொழில் மாறி போச்சு அப்படிங்கிறதுக்குலாம் அவர்கிட்ட தான் சொல்லுவேன் நான். அதில் ஒரு கதை, ஒரு நிறையா தகவல் நிறையா இருக்குது. அதில் வந்து இந்த வெள்ளிகளை பார்க்கக்கூடியெல்லாம் எங்கள் அப்பாட்ட நான் பேசினேன். இங்கேருந்து வேலை முடிஞ்சு வந்து பேசினேன்னா அவர் சொல்ல தெரியாது. ஃபோனில் நான் இங்கேருந்து பேசுவேன். அவருக்கு நான் அவர் கேட்குற கேள்வியை புரிஞ்சிக்கவே முடியாது. நான் கேட்பேன், உங்களுக்கு மணி பார்க்க தெரியாது, எப்படி நீங்கள் நேரம் பார்த்தீங்க அப்படின்னு நான் கேட்டேன் நான். அவருக்கு அவர் சொல்ல தெரியல, என்ன நேரம் இப்படி கேட்குறான் அப்படின்னு. ஒரு முறை வந்து எனக்கு திடீர்னு எங்கள் வீட்டிலேருந்து அழைப்பு வந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்குற போது அப்பா சொன்னார், கண்டுபிடிச்சிட்டேன் நீ கேட்டதுக்கு அப்படின்னாரு. என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் வெள்ளிகளை பார்த்து அவங்க நேரம் பார்த்துருக்காங்க. இரவில் இப்போ வந்து வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம தூங்கிடுவோம், இரவில் வேலை இல்லை. ஆனால் கிடை காக்கிறவங்களுக்கும் கடலில் போகிற மீனவர்களுக்கும் வந்து நேரம் பார்க்குறது ரொம்ப முக்கியம். அவங்க நேரம் இரவில் வேலை பார்ப்பாங்க, இரவில் இருப்பாங்க. அப்போ அவங்க இரவில் தான் மீன் பிடிப்பாங்க, இவங்க இரவில் தான் கிடை காக்கணும். அப்போ இவங்க நேரம் பார்க்குறது என்ன உதவி கேட்கும்போது வெள்ளிகளை வச்சு, அதாவது விண்மீன்களை வச்சு பார்த்துருக்குறாங்க. அப்படியான தகவல்கள்லாம் வந்து அப்பா நிறையா கொடுத்தாரு எனக்கு. எங்கள் அப்பா, சுற்றம் மற்ற எல்லாருமே. இது இந்த அளவுக்கு வந்ததுக்கு வந்து இப்போ ஒரு எழுத்தாளராகவோ இல்லை ஒரு கவிஞராகவோ அடையாளப்படுத்திருக்கேன் அப்படின்னா அது காரணம் வந்து நான் வாழ்ந்த அந்த கிடை தொழிலும் அந்த ஆடுகளும் தான். அப்பா அம்மாவை எந்த அளவுக்கு வச்சு பார்க்குறேனோ அதே அளவுக்கு அந்த ஆடுகளை நான் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நிகராக தான். அப்பா அம்மா எப்படியோ அதே அளவு தான் அவங்களுக்கு வாய் பேச தெரியாலும் என்னோட ஒரு குடும்பத்தை ஒரு ஆளை தான் நம்ம இன்னும் வச்சுருக்கோம். அந்த ஆடுகளை விற்க ஒரு பிடிவாதத்தில் இங்கிருந்தே நான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆடு எங்கள் வீட்டில் இருக்குது, நாங்கள் வச்சுருக்கோம். ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி வெற்றிச்செல்வன் அவர்களே.